யாரு?
ஐயா. ஏய், நார்த் சைடுல கொண்டாடுவாங்க.
நாமளும் கொண்டாடலாமா?
ஆ ரெண்டு கலர் எடுத்தா போயிட்டு கொண்டாடுவோம், அவ்வளவுதானே. இந்தா.
G K bro.
Battle Royale. Battle in style.
G K என்ன இதுல கால் பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் என்னாச்சு? இல்ல கேமை டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள வாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க காட்டும். ஆ, ரெக்கார்டுக்கு இது போட்டீங்களா என்ன? சரி க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள வந்து பாருங்க. வாத்தியார் எங்க போனாரு? வாத்தியார் கனெக்ட் ஆயிட்டாரா இல்லையா? இல்ல இதுல அட்டன் பண்ணலையாட்டுக்குது. இல்ல. ம். வாத்தியாரே ஜிகேவுக்கு மைக் ஒர்க் ஆகலையா வாத்தியாரே? வாத்தியாரே ஆளும் மண்டையும் பாருங்க, என்ன வாத்தியாரே?
Go for the arsenal!
Temper அடிச்சுட்டி ஏன்? ஆமா ஓட்டை ஆயிடுச்சா? ஆ.
அது இது அதான் போட்டு போனீங்க. ஆஹா. அதெல்லாம் நிக்காது. அது நைஸ் பாலிஸ்டர் கிளாத் தானே, சர்ருன்னு வெளியே வந்து விழுந்துரும். அது போனும் ஃபுல்லா உள்ளுக்குள்ள போவாது, பாதி வெளியே தெரியும் போனு. நான் யூஸ் பண்ணிருக்கேன்ல அந்த டிராயரு, எனக்கு தெரியும். ஆ, ரெ- ரெண்டு மூணு டைம் எனக்கு கீழே வந்து அதாலதான் நான் வந்து இது வரைக்கும் டெம்பரே எட்டு டெம்பர் மாத்தி வச்சிருக்கேன். ம். வாத்தியார்லாம் வாரம் வாரம் ஒரு கவர் மாத்துறாரு. டெய்லியுமா? அப்புறம் ஏதாவது ஓப்போ ரெனோ ஆயிட்டு கலெக்ஷன் இருந்தா எடுத்துட்டு வாங்க வாத்தியார. நீங்க மட்டும் டெய்லி மாத்திக்கிறீங்க. ஓஹோ ஓஹோ. ஆ? ஆமா. ம். நீங்க டெம்பர் என்ன ஒட்டுறீங்களா என்ன? எப்படி உடஞ்சது? புள்ள பிச்சை போட்டீங்களா இல்ல? ஆ? ஹலோ, எங்க வாத்தியார் போனாரு? வாத்தியார் அங்க பாருங்க, துண்டக்கான துணி காண ஒருத்தன் மேல ஓடிட்டு இருக்கான் எனிமி. எது? ஐயோ, அதான் பாத்து. சிக்கே எனிமி வாத்தியார உஷாரா எல்லா வேலையும் பண்றாரு. சிக்கே இங்க எனிமி சிக்கே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ, டீமே க்ளோஸ். ஜிகே தான் ரிவ்யூ பண்ணணும். பாஸ், ஸ்வீட் ஆட்டை காப்பாத்துங்க பாஸ். ஏன் காரா ஆட்டுன்னு யாரும் பேர் வைக்க மாட்டாங்களா ஜிகே? ஜிகே ஜிகே டக்குன்னு எனக்கு கம்பேக் கொடுங்க. ஜிகே ஜிகே இனிமே வந்துட்டேன் ஜிகே, டக்குன்னு வாங்க ஜிகே. மறுபடியும் காப்பாத்துங்க. வத்தியார் வத்தியார் டக்குன்னு ரிவ்யூ பண்ணுங்க. அறுநூறுவாயிரம் பண்ணுங்க. ஜிகே நீங்க அங்க மேல வந்துட்டீங்களா இல்லையா? நான் வரல தானே? நான் வந்துட்டேன் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். நீங்க ஸ்வீட் ஆட் கிட்ட வந்துருங்க. ஐயா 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 ஐயா. இதுல மறுபடியும் ரிவ்யூ பண்ணுங்க. இதுல அங்க எனிமி இருக்கா மேல? பேக் அடிக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறேன். போச்சு போச்சு, ஒழிக்க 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 ஒழிக்க. டச் பண்ணு ப்ரோ, டச் பண்ணு ப்ரோ. போச்சு, மேட்சே முடிச்சு விட்டாங்க. உனக்கு நாலு பேரும் அராஜகம் பண்ணிட்டு இருக்கானுவ ஒரே இடத்துல நின்னு. ராஜு ஃபர்ஸ்ட் நம்பர் அவன் வச்சிருக்கான். எது காட்ட மாட்டேங்குது? ஆமா, என்ன இது புது?